வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாப்பிக்கோ இல்லையோ, விக்ரம் அவர்களோட ரசிகர்களுக்கும் dhruva natchathiram படம் எப்படா ரிலீஸ் ஆகும் இந்த எதிர்பார்ப்பில் இருந்துகிட்டு இருப்பீங்களே, உங்களுக்கும் பெரிய டாபிக் தாங்க. இந்த dhruva natchathiram படம் சார்ந்து முன்னோட்ட காட்சி வெளியிடப்பட்டிருக்குல்ல, இதை தான் முழுக்க முழுக்க டீகோட் பண்ண போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். கௌதம் வாசுதேவ் அவர்கள் இயக்கத்தில் chiyaan vikram நடிப்பில் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் உருவான படம் தான் dhruva natchathiram. உருவான படம் ஏன்னா சில ஆண்டுகள்லாம் பரவாயில்ல, பல ஆண்டுகள்னு சொல்லலாம். எழுதிட்டு போயிட்டே இருக்குங்க, படம் இன்னும் ரிலீஸே ஆகலை. இந்த படத்தோட டீசர் இருக்குல்ல, அஃபிஷியல் டீசர், இது ரிலீஸ் ஆன date two thousand eighteen June fifth, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிலீஸ் ஆச்சு. ஓகேவா டீசர். இதெல்லாம் தாண்டி தான் இப்போது இந்த படத்தோட இன்னொரு முன்னோட்ட காட்சி வெளியாக இருக்குது. இடையில ஒரு பாடல் வெளியாக இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. அது கூட இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நீங்கள் தொடர்புபடுத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் கேப்பு தான். அந்த அளவுக்கு போதும் இப்போதைக்கு வேணாம் அப்புறம் பார்த்துலான்ற மாதிரி புறந்தள்ளப்பட்ட ஒரு படம் தான் dhruva natchathiram. அந்த படத்துக்கு இப்போ திரும்ப உயிர் கொடுக்க முயற்சி பண்ணி ரிலீஸ் டேட்டே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த dhruva natchathiram படத்தோட டீசர் இருக்குல்ல, அதுக்கும் அந்த பாடல் இருக்கு பாருங்க, இதே படம் சார்ந்து, அதுக்கும் இருக்க ஒரு பெரிய ஒற்றுமை கெட்ட வார்த்தை. டீசரில் கேட்டிருப்பீங்க, சொல்ல முடியாத அந்த வார்த்தை, அவ்வளோ மோசமான ஒரு கெட்ட வார்த்தை. அந்த பாட்டுலேயும் ஒரு வார்த்தை இல்லை, லிரிக்ஸை ஃபுல்லாக கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்னப்பா இது எப்படிலாம் யூஸ் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக ஒரு படைப்பாளியோட உரிமை, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த பாடல் எல்லாம் முணுமுணுக்க ஆரம்பிப்பாங்களே, அதுவும் இந்த டீசரில் வர அந்த வசனம் இருக்கு பாருங்க, கெட்ட வார்த்தை, அதையே சில பேர் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த சில பேர் ஒன்லி அடல்ட்டாக மட்டும் இருக்க மாட்டாங்க, சின்ன பசங்களாக இருப்பாங்க. அதனால தான் எனக்கு லைட்டாக முகசுழிப்பை ஏற்படுத்துகிற ஒரே ஒரு விஷயம் இந்த டீசர்லேயும் பாடலையும் இருந்த அந்த கெட்ட வார்த்தைகள் தான். எனது அடல்ட்டாக ஓகேங்க, புரியுது, அப்படியே ஃபன் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் சின்ன பசங்களும் இந்த வார்த்தைகளை பிரயோகப்படுத்துறதுனால தான் யோசிச்சு சொல்ல வேண்டியதாச்சு, அவ்வளோதான். நான் இப்போ ஆரம்பத்தில் குற்றம் சாட்டுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க, மனசில் பட்ட விஷயத்தை ஓப்பனாக சொன்னால் வேறு எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the டே படைப்பாளி சுதந்திரம் உரிமை அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ இருபத்தி மூணாம் தேதிங்க, செப்டம்பர் இருபத்தி மூணு இந்த dhruva natchathiram படத்தோட ட்ரெயில் பிளேசரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னப்பா புதுசாக இருக்குது, டீசராக ட்ரெய்லர் அப்படின்னு கேட்டிங்கன்னா டீசர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்துருச்சு, ஓகேவா. இதுக்கப்புறம் ட்ரெய்லர் வரணும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஆனால் ட்ரெயில் பிளேசராக விட்டுருக்காங்க. ஒன்றும் இல்லை, டீசருக்கு மேலே ட்ரெய்லருக்கு கீழே அந்த ஃபார்முலாவில் தான் இந்த ட்ரையல் பிளேசரை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பரான மேக்கிங். அந்த ஒரு ஒரு ஃப்ரேமையும் பார்க்கும்போது தான் தெரியுது, ஏன்பா படம் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கே. gvm அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, எடுத்து சில ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஆனால் படம் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கும்னு சொல்லிட்டு. அவர் சொல்லும் போது பெருசாக நம்பிக்கை வரல. ஆனால் இந்த ட்ரையல் பிளேசரை பார்க்கும்போது தான் தெரியுது அந்த ஒரு ஒரு ஃப்ரேமும் செதுக்கி இருக்கான்னு சொல்லிட்டு. இந்த பேப்பர் கட்டிங்னு சொல்லுவாங்க, இந்த ஃபார்மெட்டில் தான் இந்த ஒட்டுமொத்த ட்ரையல் பிளேசரையுமே அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஆனால் அந்த கால இடைவெளி பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டீசரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ட்ரையல் பிளேசர். இப்போ அந்த ட்ரையல் பிளேசரை ஒரு ஒரு ஃப்ரேமாக டீகோட் பண்ணலாம்.
இந்த ஒரு ஷாட்டை காட்டுவாங்க. ஆக்சுவலாக இந்த ஷாட்டுக்கு முன்னாடி விக்ரம் அவர்கள் துப்பாக்கி லோட் பண்ணுற மாதிரிலாம் சீக்வன்ஸ் வரும், அதை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரிலாம். அதுக்கு அடுத்து இந்த ஒரு ஷாட்டு தான். இது ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்த நம்புறேன். இந்த காட்சி மும்பை டெரர் அட்டாக். இந்த மும்பையில் பயங்கரவாத தாக்குதல் இருக்குல்ல, குறிப்பாக தாஜ் ஹோட்டல் சார்ந்து அந்த ஒரு காணொலியை தான் நம்மளுக்கு ரெசம்பிள் பண்ணுற மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட காட்சி அமைஞ்சிருக்குங்க. இதை பார்க்குறப்ப ஒருவேளை இந்த படம் இந்த மும்பை பயங்கரவாத தாக்குதல் இருக்குல்ல, அதை அடிப்படையாக வச்சு இருக்கலாம்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இந்த ஃப்ரேமுங்க. இதில் இந்த பேப்பர் கட்டின்னு சொன்னால் பார்த்தீங்களா, மொத்தமாக அப்படி தான் இருக்கும். ஓகேவா? மேலே பார்த்தீங்கன்னா டேவிட்னு ஒரு பேர் இருக்கும், பக்கத்தில் சில எழுத்துக்கள் அழிஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் ஏடிஎல்இஒய்னு முடியும். இது ஆக்சுவலாக என்னவா இருக்குன்னு சொல்லி தேடி பார்க்குறப்ப டேவிட் பிராட்லியாக இருக்கலாம்னு எனக்கு ஒரு அசம்ஷன், அவ்வளோதான், கன்ஃபார்மாக சொல்லலை. ஆக்சுவலாக டேவிட் பிராட்லின்னு ஒரு பெரிய நடிகருங்க. கேம் ஆஃப் த்ரோன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க பாருங்க. ஒருவேளை gvm அவர்கள் அந்த நடிகரால் ஈர்க்கப்பட்டு அந்த பேரை வச்சாரான்னு தெரியல. படம் ரிலீஸ் ஆகும்போது பார்க்கலாம். டேவிட் பிராட்லின்னு இப்போதைக்கு வச்சுக்கலாம். டேவிட் பிராட்லி டெத்து அப்படின்ற ஒரு செய்தி எந்த தாளில் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும், செய்தித்தாளில். ஸோ இந்த டேவிட் பிராட்லினா அந்த கேரக்டர் படத்தில் யாராக இருப்பாங்க? ஏன்னா விக்ரம் சாரோட கேரக்டர் நேம் ஜான்னு ரிவீல் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த கேரக்டர் ஓகே, இது ஆக்சுவலாக துப்பறியும் கதையாக இருக்கலாம்னு ஒரு பெரிய அசம்ஷன் நிலவுது. இப்போ வெளியே இருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா gvm அவர்கள் இந்த கதையில் சூர்யா அவர்கள் நடிக்க வைக்க ட்ரை பண்ணதாகவும், அப்போ அந்த டைட்டில் துப்பறியும் ஆனந்த் அப்படின்னு வச்சதாகவும், அதுக்கப்புறம் தான் விக்ரம் அவர்கள் உள்ளே வந்ததாகவும் ஒரு டாக் இருந்துச்சுங்க. gvm அவர்கள் தெரியுமே, அவ்வளோ சீக்கிரம் மொத்த கதையும் கொடுத்துட மாட்டாப்ல, வர்ற ஆக்டர்ஸ் கிட்ட ஃபுல்லாக வேலையை வாங்கிடுவாப்ல. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே தெரியும் இதெல்லாம் படத்தில் வந்திருக்கான்னு சொல்லிட்டு. இது போல் அணுகுமுறை இருந்ததால என்னவோ தெரியல, சூர்யா அவர்கள் இந்த ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகல. விக்ரம் அவர்கள் அதுக்கப்புறம் உள்ள வந்து படத்தை எடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த கதையை இந்த கதையா இன்கேஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக துப்பறியும் கதையாக தான் இந்த ஜானர் முழுக்க முழுக்க இருக்க போகுது. நம்ம gvm படத்தை எவ்வளோ விஷயங்களுக்கு எதிர்பார்த்து போவோம். அதில் நான் பர்சனலாக எதிர்பார்த்து போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்டைலிஷான ஃப்ரேமுங்க. மணிரத்னம் அவர்களுக்கு அடுத்தபடியாக இந்த ஃப்ரேமை செதுக்கிறதுல தலைவன் டாப்புன்னு சொல்லலாம். அதுக்கு இந்த ஒரு ஃப்ரேமு ஆகச்சிறந்த சான்று. ஜான் கேரக்டர் ஹெலிகாப்டர் வந்து கீழே இறங்கி வர மாதிரி ஒரு ஷாட் வருங்க. இந்த ஒரு முன்னோட்ட காட்சியில் செம்ம ஸ்டைலாக இருக்குது. இந்த ஒரு ஃப்ரேம் மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக அந்த முன்னோட்ட காட்சிகள் அப்படி தான் இருந்துச்சு. பட் இது ரொம்ப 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 வசீகரிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மனுஷனுக்கு வயசு ஆகுதா ஆகலையான்னு தெரியலங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தங்கலான்ல மிரட்டலாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காருன்னு செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஏற்கனவே நடிச்சு முடிச்சு கொடுத்த படம் இது ஓகேவா, இந்த dhruva natchathiram. இதுல இந்த மனுஷன் இந்த அளவுக்கு துரு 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 நடிச்சிருக்காருன்னா என்னதாங்க வயசு வயசு வெறும் நம்பர்ன்றது இங்கே தெளிவாக தெரியுது ஒரு விஷயத்துல. நம்ம gvm அவர்கள் ஜேம்ஸ் பாண்ட் கேரக்டர் இருக்குல்ல, இதை பேஸாக வச்சு ஒரு தமிழ் படம் எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இந்த ஃப்ரேமை பார்க்குறேன் நான் பர்சனலாக பார்க்குறேன். லுக்கை பாருங்க, அப்படியே இருக்கும். யாருக்கு தெரியும், ஸ்பை த்ரில்லராகவோ இல்லைனா ஜேம்ஸ் பாண்ட் கதையை ஒட்டு மொத்தமாக ஒத்தவும் கூட இந்த குறிப்பிட்ட dhruva natchathiram படம் அமையலாம். லுக்கு கிக்கெல்லாம் பார்க்குறப்பையும் அடுத்தடுத்த ஃப்ரேம்ஸை ஃபுல்லாக கனெக்ட் பண்ணி பார்க்குறப்பையும் இந்த சந்தேகம் ஹெவியாக வருது.
அடுத்து இந்த ஒரு பேப்பர் கட்டிங்ல பாருங்க, இங்கே ஓஆர்னு முடியும், சஸ்பெக்ட்ன்ற வார்த்தை அடுத்து வரும். ஓஆர்னா ஒரு வேளை டெரர் சஸ்பெக்டா மேபி இருக்கலாம். அதாவது பயங்கரவாதின்ற சந்தேகம் இருக்குல்ல அந்த ஒரு விஷயத்துல, அந்த பயங்கரவாதின்ற சந்தேகம் நிலவுதுன்னா அந்த கேரக்டர் ஜானா இருக்கலாமா? ஏன்னா இந்த டெரர் சஸ்பெக்ட்ன்ற வார்த்தைகள் வர அதே இடத்துல தான் ஜான்ன்ற கேரக்டர் நேமே ரிவீல் பண்ணியிருப்பாங்க இந்த முன்னோட்ட காட்சியில். ஸோ ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணால் இந்த படத்தில் டபுள் ஃபேஸில் இவர் நடிச்சிருக்காரு என்னன்னு தெரியல. டபுள் ஃபேஸ் மீன்ஸ் செத்துட்டாருன்னு நினச்சிட்டு இருக்க ஒரு பர்சன் திரும்ப உயிரோட இருந்தால் அப்படி இருக்கும். தீவிரவாதி நல்லா முத்திர குத்தப்பட்ட ஒரு பர்சன் இல்லை நான் நல்லவன்ற மாதிரி நிரூபிச்சு அப்படி இருக்கும். ஏற்கனவே அடிச்சு துவச்ச கதை மாதிரி இருக்கல தமிழ் சினிமாவில். பார்க்கலாம். இந்த ஃப்ரேமை பார்த்தது பட்டுன்னு யாரா இருக்கலாம், டீனா அவர்கள் ஞாபகத்துக்கு வந்தாங்க. நம்ம ஏஜென்ட் டீனா எனக்கு ஞாபகம் வந்தாங்க. சிம்ரன் அவர்கள் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டரில் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. ஆக்ஷன் தெறிக்க விடுறாங்க, கையில் துப்பாக்கி வச்சுட்டு அடிக்கிற ஷாட்லாம் இருக்கு பாருங்க பட்டு பட்டுன்னு, அவ்வளோ கம்பீரமாக இருக்குங்க அவங்கள இந்த ஃப்ரேமை பார்க்குறப்ப. இந்த ஃப்ரேமை பார்த்ததுமே எனக்கு விக்ரம் படம் டீனா தான் ஞாபகத்துக்கு வந்தாங்க. பார்க்கலாம் இந்த படத்தில் டீனா அவர்கள் ரிசம்பிள் பண்ணுற மாதிரி இவங்களோட கேரக்டர் அமைதான்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம சதீஷ் அவர்கள், நான் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் இது. ஏன்னா ஒரு நல்ல டான்சர்னு நம்மளுக்கு தெரியும், படம் கூட டைரக்ட் பண்ணுறாருன்ற விஷயம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நம்புறேன். அப்பேற்பட்ட சதீஷ் அவர்களை ஆக்ஷன் பிளாக் அப்படியே ஏந்து நிற்கிற மாதிரி இந்த ஃப்ரேமை ஃபுல்லாக செதுக்கி வச்சிருக்காப்புல gvm அவர்கள். ஸோ இந்த படத்தில் சதீஷ் அவர்களுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் கண்டிப்பாக இருக்கும் போல இருக்கு. பார்க்கலாம் தலைவன் படத்தை எந்த அளவு பின்றாருன்னு சொல்லிட்டு. இவர் ஆக்சுவலாக அந்த ஜான் இருக்கார்ல, இந்த படத்தோட ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் chiyaan vikram, அவருக்கு ஒரு டீம் இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அதில் பிரதானமான ஒரு ஆளாக சதீஷ் அவர்கள் இருக்கலாம் போல இருக்கு. ஏன்னா ஒரு சில ஃப்ரேம்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த டீமோட ட்ராவல் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, அதான் ஒட்டுமொத்த ஜான் டீமுங்க. நம்ம gvm அவர்கள் இன்டர்வியூஸில் கூட சொல்லியிருந்தார், இது போல் நான் ஒரு டீமாக வச்சு தான் இந்த படத்தை பண்ணுறேன், ஒரு டீம் தான் இந்த படம் முழுக்க ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்க தான் லீடுன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாப்புல. அப்பேற்பட்ட அந்த டீமில் ஜான் ஹெட்டாகவும் அவர் கீழே இருக்க மற்ற மெம்பர்ஸாக இவங்களாம் இருக்கலாம் போல இருக்கு. அண்ட் இந்த படத்தோட கதைக்களம் எங்கே இருக்கலாம், இந்த கேள்வி மனசில் வருதுல்ல. நான் முதல்ல சொன்ன பாருங்க தாஜ் அட்டாக்கு, அதையும் அப்புறம் இந்த பேப்பர் கட்டில் இருக்க டெக்ஸ்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப மும்பை கதைக்களமாக இருக்கலாம்னு ஒரு ஐயம் எழுது. அங்கே ஆரம்பிக்கிற பிரச்சனையை அதுக்கப்புறம் வெவ்வேறு பகுதிகளுக்கு போய் தீர்த்து வைக்கிற மாதிரி நினச்சிக்கலாம். It's war on Mumbai அப்படின்ற டெக்ஸ்ட் தான் மேலே பார்க்க முடியும். அங்கே எம்யூ எம் மட்டும் தான் வருது. உங்களுக்கே தெரிஞ்சிடும் எம்யூ எம்னா அடுத்து பிஐ தான் வரப்போகுது மும்பைன்னு சொல்லிட்டு. ஸோ மும்பை கதைக்களமாக இருக்கலாம் நம்புறேன். செம ஃப்ரேம் இல்லைங்க இது. விக்ரம் அவர்கள் அவருக்கு ரெண்டு பக்கமாக பார்த்தீங்கன்னா அவரோட டீம் மாதிரி வராங்க. முன்னாடி பார்த்த டீம் பெருசு, இதில் அதில் ஒரு சின்ன போர்ஷன் மாதிரி தான் இருக்குது. இவங்கெல்லாம் கிளம்பி ஒரு விமானத்தில் ஏறுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் ஒன்று வரும். இந்த ஃப்ரேமை காமிச்ச உடனே இந்த ஃப்ரேம் வருதுன்னா நம்ம அப்படி தானே புரிஞ்சுப்போம். இந்த விமானத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நிறங்கள் இருக்கும், வெள்ளை, பச்சை, சிகப்புன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நிறைய நாடுகளோட தேசிய கொடிகளில் இது மாறி மாறி இருக்கும். ஆனால் இதே ஷேப்பு கரெக்டாக ஒத்து போகிறது பார்த்தீங்கன்னா பல்கேரியா தேசிய கொடி இருக்குல்ல, அதோட ஒத்து போகும். ஸோ இந்த டீம் கிளம்பி பல்கேரியாவுக்கு போகிறாங்களா அந்த படத்தில், இல்லைன்னா அங்கேருந்து இங்கே வராங்களா, இல்லை வேறு எதனா சம்பவம் பல்கேரியாவை சார்ந்து காத்துக்கிட்டு இருக்கான்றதை நாம காத்திருந்தா பார்க்கணும். dhruva natchathiram படத்தில் வெளிநாடுகளில் ஸ்டன் சீக்வன்ஸ் அதிகமாக இருக்கும் போல இருக்கு.
ஏன்னா இந்த ஒரு ஃப்ரேமை வச்சு மட்டும் நான் சொல்லுங்க, இந்த முன்னோட்ட காட்சி நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கே டவுட் வரும், ஓ ஃபாரின் நிறைய லொக்கேஷனில் போய்ட்டு எடுத்துருக்கான் போல இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் குவாலிட்டி நின்று பேசுதுங்க. ஏற்கனவே gvm படம்னா அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்கும் அந்த ஃப்ரேம்ஸ்லாம். இல்லை வெளிநாடுகள் வேறு லொக்கேஷனாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நவம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆக்சுவலாக நான் கிரியேட் பண்ணது கிடையாது, அந்த முன்னோட்ட காட்சியில் வர ஒரு ஃப்ரேமு மேலே கீழே எதுவுமே இருந்திருக்காதுங்க. ஜஸ்ட் இந்த டேட்டை மட்டும் அவங்க கொடுத்துருப்பாங்க. இது எதுக்காகனா வேறு எதுவும் இல்லை, ரிலீஸ் டேட்டுங்க. வர நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு வழியாக இந்த dhruva natchathiram படம் திரைக்கு வரப்போகுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ட் ஒன்று சொல்லட்டுமா? இது ஆக்சுவலாக பதில் நம்ம gvm அவர்கள் தான் சொல்லணும், உண்மையாக இல்லை அசம்ஷன் அப்படியே போயிடுச்சான்னு சொல்லிட்டு. மும்பை தாக்குதல் இருக்குல்ல, அது நடந்த நாள் ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. இந்த dhruva natchathiram படம் ரிலீஸ் ஆகிறது நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆனா இந்த நவம்பர் இருபத்தாறுக்கும் நவம்பர் இருபத்தி நாலுக்கும் ரெண்டே நாட்கள் மட்டும் தான் வித்தியாசம். ஸோ இந்த படத்தில் மும்பை தாக்குதலுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதைக்களம் இருக்கலாமோன்ற ஐயம் இந்த ரெண்டு டேட்டையும் மேட்ச் பண்ணி பார்க்குறப்ப நமக்கு எழுது. நான் சொல்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஒன்லைன் மட்டும். மும்பையில் தாக்குதல் நடத்த போகிற விஷயம் இந்த ஹீரோ கேங்க்கு தெரிஞ்சிருச்சு. அதை எப்படி ஒரு தடுத்து நிறுத்துறாரு அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இப்படி போச்சுன்னா ஸ்டோரி எப்படி இருக்கும் பார்க்கலாம். அப்படி இது இல்லைன்னா செகண்ட் ஆப்ஷன், மும்பை தாக்குதல் நடந்து முடிஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி எட்டுல. இதே போல ஒரு தாக்குதல் மும்பையில் திரும்ப நடக்கிறதா இருந்து அதை ஹீரோ தடுத்து நிறுத்தாதான் அப்படி இருக்கும். சினிமா ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக யோசிக்கலாம், ஆனால் டேரக்டர் ஒருத்தர் தான். தலைவர் அந்த படத்தில் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு பார்க்கலாம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ரேமுங்க. ஆக்சுவலாக ரொம்ப மைன்யூட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும் தான் தெரியும், சத்தியமாக இதில் தெரிய வாய்ப்பே இல்லை. அந்த முன்னோட்ட காட்சியிலே பாருங்கள், என்எஸ்ன்ற ரெண்டு எழுத்துக்கள் இருக்கும், பக்கத்தில் வருது சின்ற மாதிரி தான் எனக்கு ப்ரொஜெக்ட் ஆச்சு. பட் மேபி இது வேறு எதனா கூட இருக்கலாம். மேலே நம்ம கவர்மெண்ட்டோட எம்பளம் இருக்குல்ல, அதுவும் வந்திருக்கோங்க. அசோக சிங்கங்கள் இருக்குல்ல, அந்த முக சிம்பலசமும் வந்திருக்கும். ஸோ இதை கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப என்எஸ்சின்னு சொல்லுவோம், நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில்னு சொல்லிட்டு. அந்த கவுன்சிலோட அஃபிஷியலாக மேபி ஜான் கேரக்டர் விக்ரம் அவர்கள் இந்த படத்தில் பண்ணியிருக்கலாம் நம்பரை பார்க்கலாம். நம்ம gvm அவர்களிடம் ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா தமிழ் விளையாடும். அவரோட படங்களில் வர பாடல்களோட பாடல் வரிகள் இருக்குல்ல, அதில் தமிழ் அவ்வளோ அழகாக இருக்கும். குறிப்பாக தாமரை அவர்களும் gvm அவர்களும் சேர்ந்து ஒரு பாட்டை கொடுக்குறாங்கன்னா தமிழ் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு பழக்கப்பட்ட வார்த்தையாக இருக்கும், பட் புழக்கத்துல இருந்து மறைஞ்சு போயிருக்கும். அதை இவங்களோட காம்பினேஷன் நம்ம திரும்ப கேட்டு லயப்போம். வா ஆமால இந்த வார்த்தை நம்ம பேசுறது இல்லைன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகான வார்த்தைகளாக கொண்டு வருவாங்க. வசீகராலாம் என்ன மாதிரி பாடல் வரிகள். ஓகே, இதே மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட dhruva natchathiram படம் இருக்குல்ல, இந்த டைட்டில் இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சாப்டர் ஒன் யுத்த காண்டம்னு போட்டிருப்பாங்க. இந்த புத்தகங்களாக படிக்கிறீங்க அப்படின்னா சாப்டர் சாப்டராக பிரித்து படிப்போம். இதே மாதிரி இந்த சுந்தர காண்டம், ஆரண்ய காண்டம், யுத்த காண்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க நம்புறேன், ஸ்கூலில் படிச்சது. இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல தான் தலைவன் படத்தை கொண்டு போகிற போல இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு பேர் யுத்த காண்டம்ங்க. அதுக்கான டேக்லைன் பார்த்தீங்கன்னா, ஸோ படத்தில் ஆக்ஷன் ஹெவியாக இருக்குன்றதுக்கு இந்த ரெண்டு வார்த்தைகளே போதும். என் அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, என்னால் முடிஞ்ச வரைக்கும் டீகோட் பண்ணிட்டேன். ஆனால் நான் நிறைய விஷயங்களை விட்டுருப்பேன். ஏன்னா என் சிற்றறிவு கெட்டின விஷயம் டீகோட் பண்ணியிருக்கேன். நான் மிஸ் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க, நான் உட்பட எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம். ரைட்டு, ஒரு தகவல் வெளியாக இருக்குங்க, நான் அதை பற்றி உங்ககிட்ட ஓப்பன் பண்ணிடுறேன்.
சமீபத்தில் அந்த dhruva natchathiram படத்தை விக்ரம் அவர்கள் அமர்ந்து பார்த்ததாகவும் அந்த படம் அவருக்கு ரொம்ப பிடிச்சு போனதாகவும் பார்ட் டூ பண்ணால் கூட ஓகேங்க நான் ரெடி பண்ணலான்ற மாதிரி அவர் சொன்னதாகவும் ஒரு டாக் இருக்குது. இன்னும் இதை படக்குழுவோ விக்ரம் அவர்களோ இல்லை gvm அவர்களோ யாரோ உறுதிப்படுத்தலை. பட் கோலிவுட் சினிமா வட்டாரம் முழுக்கவே இந்த டாக் பெருசாக போயிட்டுருக்கு. ஏன் இதை நான் பெருசுன்னு சொல்கிறேன்னா, gvm அவர்களோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெஜாரிட்டியான படங்கள் சொல்கிறேன், பெரும்பாலும் எல்லா படத்தையும் சொல்லலை, பயங்கரமாக ஹிட் ஆகிருக்கும். அதை வச்சு ஒரு பிளான் அவர் போடுவாப்பில் செகண்ட் பார்ட் எடுக்கலான்ட்டு. ஆனால் இது வரைக்கும் ஒரு படம் கூட அப்படி எடுக்கல. அந்த வரிசையில் இந்த படமும் சேருன்ற மாதிரி தான் சில பேர் கணிக்கிறாங்க. ஸோ அதான் இதை அழுத்தி சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்ப்பா நீயா சொல்லிட்டு இருந்தா அப்படி gvm என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாருங்க நம்ம கௌதம் வாசுதேவ் அவர்கள். அதாவது இந்த dhruva natchathiram படத்தில் இருக்க கேரக்டர்ஸை பேஸ் பண்ணி அஞ்சு சீக்வல்ஸ் கூட பண்ணலாங்க. It means ஐந்து பாகங்கள் கூட படம் பண்ணலாம். அவ்வளோ பிரதானமான கேரக்டர்ஸ்லாம் படத்தில் இருக்குது. ம் பார்க்கலாங்க, நானும் பண்ணுவேன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இது அவரே சொன்ன வார்த்தைகள். அவர் சொல்கிற அந்த விஷயம் மட்டும் இன்கேஸ் ஃபியூச்சரில் பழிக்குது அப்படின்னா இந்த dhruva natchathiram படத்தில் பேஸ்மெண்ட்ஸ் கேரக்டராக இருக்கவங்க இத்தனை பேருங்க. நம்ம விக்ரம் அவர்கள் தாண்டி இந்த பக்கமாக இருக்கட்டும் இந்த பக்கமாக இருக்கட்டும் இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே முக்கியமான கேரக்டர்ஸாக இந்த படத்தில் வர போகிறாங்க. ஸோ இவங்களை வச்சு ஒரு படம் ஃபியூச்சரில் வருது அப்படின்னா இவங்க எல்லாரும் கூட இல்லாமல் ஒரு அஞ்சு கேரக்டர்ஸை வச்சு வருதுன்னா அதுவே சூப்பராக இருக்கும். ஏன்னா அதில் நடிக்கிற நடிகர்களை விட படத்தை இயக்குறது gvm. அவருக்காகவே சொல்கிறேன், படத்தில் தோய்வுன்றது பெருசாக இல்லாமல் இருக்கலாம். இன்னொரு விஷயம் சொல்லிட்டா, ஆக்சுவலாக இது கசிந்த தகவல்லாம் கிடையாது, ஜிவிஎம்மே ஓப்பனாக சொல்லியிருக்க ஒரு விஷயம். ஒரு டேரக்டர் ஒரு படத்தோட கிளைமேக்ஸை சொல்லுவாரா? சொல்லியிருக்காருங்க இவரு. என்ன சொல்லியிருப்பாப்புல ஒரு இன்டர்வியூவில், இந்த dhruva natchathiram படம் இருக்குல்ல, இவரை பொறுத்தவரைக்கும் அது பார்ட் டூ ஓகேவா, பார்ட் டூ த்ரீலாம் எடுக்கிற ஐடியா அவருக்கு இருக்குது. அதனால தான் dhruva natchathiram படத்தை பார்ட் ஒன் பார்ட் ஒன் எங்கே போனாலும் சொல்லிட்டு இருக்காப்புல. பார்ட் ஒன்னோட கிளைமேக்ஸ் இருக்குல்ல, இது முடிகிறப்ப ஹீரோ எங்கே இருக்காருன்னு தெரியாதுங்க, அந்தளவுக்கு நான் முடிச்சிருப்பேன் அப்படின்னு ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஸோ படத்தோட கிளைமேக்ஸ் இதுதான். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்றதான் அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் தான் இப்போ இருக்கிற சஸ்பென்ஸு. இப்படி ஒரு வேளை படம் முடியுதுல்ல, இந்த ஹீரோ எங்கே இருக்காருன்னு தெரியாமல் சொல்லிட்டு, அப்போ செகண்ட் பார்ட்னு ஒன்று வந்தால் அது சீக்குவலாக ஹீரோவோட பெர்ஸ்பெக்டிவ்ல முழுமையாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்க்கலாம். gvm அவர்கள் ஒரு ஒரு படத்துக்கு அந்த ஆசைப்படுறாப்புல அடுத்தடுத்த பார்ட் எடுக்கணும்ட்டு, ஆனால் அமைய மாட்டுது. என் அன்பார்ந்த dhruva natchathiram ரசிகர்களே இருப்பீங்க நம்புறேன். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. gvm அவர்கள் இது வரைக்கும் எடுத்த படங்கள்லாம் இருக்குல்ல, ஹிட் அடித்த படங்கள், அதில் சில படங்களை மட்டும் எடுத்து செகண்ட் பார்ட்ஸ் சொல்லி எடுத்தாலே போதுங்க. புதுசாக கதையை யோசிச்சு படம் பண்ணுன்ற அவசியமே இல்லை. இதை அவர் தொடர்ந்து பண்ணாலே இன்னும் இருபது வருஷம் வரைக்கும் கூட அந்த மனுஷனால் தொடர்ந்து நல்ல படங்களை கொடுத்துட்டே இருக்க முடியும். அவ்வளோ எதுக்கு எல்சியூ இருக்குல்ல, லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ், இதே போல் ஜிசியூன்னு நம்ம கௌதம் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்னு ஒன்று வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸ்டஃப்பான டைரக்டர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வந்திருக்க நிறைய டைரக்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க பெரும்பாலும் தலைவன் படத்தை பார்க்காம வந்திருக்க வாய்ப்பே இல்லை. நிறைய பேர் சினிமாட்டிக் யூனிவர்ஸை கையில் எடுத்துட்டாங்க. கௌதம் அவர்கள் எடுத்தாருன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆஸ் அ ஃபேன் பாய் மூமெண்ட்டாக கேட்குறோம், அவ்வளோதான். பார்க்கலாம் எதிர்காலத்தில் என்னென்ன சர்ப்ரைஸ் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. இந்த dhruva natchathiram படம் வெற்றி பெற நம்மளோட வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.